நம்ம மத்திய வேளாண்மைத்துறை அமைச்சர் ஐயா சிவராஜ் சிங் சௌகான் 2 புதிய மரபணு திருத்தப்பட்ட அரிசி வகைகளை, நெல் வகைகளை அறிமுகப்படுத்தினார். அந்த நெல் வகைகள் ஒண்ணுக்கு பேர் கமலான்னு பேர் வச்சிருக்காங்க. இன்னொன்னுக்கு பேர் பார்த்தீங்கன்னா பூசா டிஎஸ்டி ரைஸ் 1. 2 நெல் ரகங்களை அறிமுகப்படுத்துறாங்க. அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, 30% கூடுதலாக உற்பத்தியை கொடுக்கும், இது உப்பு தண்ணியிலையும் நல்ல உற்பத்தியை கொடுக்கும், இது நோய்களை தாங்கி வளரும் அப்படின்னு சொல்றாங்க. பருவநிலை மாற்றத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையும் இது தாங்கி வளரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப கடந்த 3 ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா மாண்புமிகு பிரதமர் ஐயா மோடி அவர்கள் இயற்கை வேளாண்மைக்கு விவசாயிகள் திரும்பணும், இயற்கை வேளாண்மை தான் நம்மளுக்கு சிறந்தது, தற்சார்பு வேளாண்மை வேணும், மரபு ரகங்கள் பாரம்பரிய ரகங்கள் விதைகளை பூரா மீட்டெடுக்கணும், சிறுதானியங்களை நம்ம கொண்டாடணும், சிறுதானியங்கள் அபரிமிதமான சத்துக்கள் இருக்குன்னு சொல்லி அதுக்கு பல்வேறு திட்டங்கள்லையும் ஒதுக்கி பல்வேறு மானியங்கள் எல்லாம் மக்களுக்கு கொடுத்து இன்னொரு பக்கம் அது போயிட்டு இருக்குது. இந்தியாவில் பசுமை புரட்சியின் தந்தை M S Swaminathan. M S Swaminathan தன்னுடைய இறுதி காலத்துல பசுமை புரட்சி என்பது தவறானதாகிவிட்டது, ஒட்டுமொத்த இந்திய விவசாய நிலங்களை மலடாக்கி விட்டது, விவசாய நிலங்கள் மலடானதால் தரமில்லாத உணவுப் பொருளை சாப்பிட்டு மக்கள் நோயாளிகளாகி விட்டார்கள், எனவே பசுமை புரட்சி தவறு என்பது மிக தெளிவாக தெரிகிறது, எனவே நாம் இயற்கை வேளாண்மைக்கு திரும்ப வேண்டும், மரபரக விதைகளை பயிரிட வேண்டும், அவைகள்தான் இந்த மண்ணுக்கு மக்களுக்கு மாணவன் சொல்லி இனி அரசு இதைத்தான் முன்னெடுக்கணும்னு சொல்லி அவரே அறிவிச்சுட்டு போயிட்டார். பசுமை புரட்சியின் தந்தை என நம்ம எல்லாம் புகழப்படுகிற எம் எஸ் சுவாமிநாதன் இப்படி சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் வழிவந்த விஞ்ஞானிகள் அதை விடுறதே இல்லை. ஏன்னா இவங்க யாருக்காக வேலை செய்யறாங்கன்னா உலக அளவுல பெரு கார்பரேட் நிறுவனங்களுக்காக தான் வேலை செய்யறாங்க. விதைகள் பூரா அவங்க கிட்ட, உரங்கள் பூரா அவங்க கிட்ட, மருந்துகள் பூரா அவங்க கிட்ட, வாங்குறது நம்ம, கடனாளியாகிறது நம்ம, தற்கொலை பண்ணிட்டு இறப்பது நம்ம. இதற்காக திட்டம் தான் பாத்தீங்கன்னா இந்த மரபணு மாற்றப்பட்ட ரகங்கள். ஏற்கனவே ரசாயன உரங்களாலும் பூச்சிக்கொல்லிகளாலும் நம்ம நிலத்தின் வளத்தை இழந்திருக்கிறோம். இது அரசாங்கத்தினுடைய ஆய்வு முடிவுகள் தெரிவிக்குது. அப்ப நிலத்தோட வளத்தை மீட்பதற்கு தகுந்த மாதிரியான ரகங்களை, மரபு ரகங்களை, பாரம்பரிய ரகங்களை அறிமுகப்படுத்தாமல், விவசாயிகளிடம் கொண்டு சேர்க்காமல், மக்களுக்கு வழங்காமல் இவர்கள் மரபணு மாற்றப்பட்ட திருத்தப்பட்ட ரகங்களை கொடுக்குறாங்க அப்படின்னா அது எந்த விதத்துல பொருள்? ஆக இந்த மரபணு மாற்றப்பட்ட திருத்தப்பட்ட ரகங்கள் மத்திய அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது ஒரு தவறான செயல், வன்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடியாக அதை திரும்ப பெறணும். இந்திய அரசு முழுக்க முழுக்க ஒரு நிலைப்பாட்டு எடுக்கணும். நாங்க மரபணு மாற்றப்பட்ட ரகங்களை, திருத்தப்பட்ட ரகங்களை அனுமதிக்க மாட்டோம் என்கிற நிலைப்பாடு எடுக்க வேண்டும். அதுதான் சரியானதாக இருக்கும். அதுதான் இந்திய விவசாயிகளை ஒரு மறுமலர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்லும் என்பதை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.